வணக்கம் நண்பர்களே. ரஜினி படம் என்று வந்தாலே த இப்போது கூலி படம் ரிலீஸாக இருக்கிறது. ரஜினி படம் என்று வந்தாலே முன்கூட்டியே ப முன்பதிவு செய்வது, ரஜினி படம் எப்போது வரும் என்று எல்லோரும் எதிர்பார்ப்பில் இருப்பது என்பதெல்லாம் ரஜினியின் நடிப்பு காரணமா அல்லது உணர்ச்சிகள் பொங்கிய, அதாவது உணர்ச்சி மிகுந்த ரசிகர்கள் காரணம் காரணமா? ரஜினியின் அற்புதமான நடிப்பை நாங்கள் திரையில் பார்க்க வேண்டும் என்ற ரசிகர்களுடைய ரசிப்புத்தன்மை தான் காரணமா அல்லது உணர்வு பெருக்கில் அவரை கொண்டாடும் அந்த கொண்டாடும் மனோபாவம் தான் காரணமா? இதை ஒரு சிறிய சிந்தனையாக இங்கு வைக்கிறேன். காரணம், சர்வதேச சினிமா உலகத்தில் நல்ல கதை அம்சம் கொண்ட சமூக நிகழ்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய அல்லது சமூக அவலங்களை பிரதிபலிக்கக்கூடிய திரைப்படங்கள், மனித உணர்வுகளை சித்தரிக்கும் திரைப்படங்கள், மன குடும்ப உறவுகள், சகோதர சகோதரி உறவுகள், ஒரு தாய் மகன், பெற்றோர் பிள்ளைகள் உறவுகள், இதையெல்லாம் இதில் எழும் உளவியல் சிக்கல்கள் என்று பல்வேறு கதையம்சம் கொண்ட சர்வதேச திரைப்படங்கள் சர்வதேச அளவில் வெற்றி பெற்று வருகிறது. ஆனால் இந்த ரஜினி படம் மட்டும்தான் இது போன்ற எந்த ஒரு அம்சமும் இல்லாமல் ரசிகர்களின் பலம் மட்டுமே காரணமாக வைத்து எடுக்கப்படுகிறதா? இன்னொன்று, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்னொரு விளம்பர யுக்தி என்று ஒன்றும் இருக்கிறது. பொதுவாக இளம் இயக்குநர்கள், இன்றைக்கி சினிமாவுக்குள்ள நுழையிற இளம் இயக்குநர்கள், முதல் படம் அல்லது இரண்டு மூன்று படங்களை எடுத்து விட்டு வருபவர்கள், இவர்கள் தங்களுடைய இமேஜை பற்றி கவலைப்படாமல், இமேஜ்னா அந்த அந்த இயக்குனருடைய திறமை, அந்த இயக்குனருடைய கதையம்ச திறமை, எழுத்தாற்றல், மற்ற ஆற்றல்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ரஜினியை மட்டுமே முன்னிலைப்படுத்தி ஒரு படம் எடுத்து அந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர்களுக்கு பணம் சம்பாதித்து கொடுப்பது என்ற வேளையில் இந்த இளம் இயக்குநர்கள் இறங்கிவிட்டார்கள் என்று தான் தோன்றுகிறது. காரணம், அவருடைய படம் எதிலுமே சமீபத்தில் மிக வெற்றி, அதாவது வணிக ரீதியாக வெற்றி பெற்ற ரஜினியின் படங்களை கூர்ந்து கவனித்தால் ஒரு விஷயம் இருக்கும், ஃபேண்டசி. இதை தவிர அங்கு வேறொன்றும் இருக்காது. இப்படியே இது செல்வது என்றால் தமிழ் சினிமாவில் கதை இல்லாத படங்கள், கதையம்சம் இல்லாத படங்கள் அல்லது ஒரு க ஒரு ஆரோக்கியமான கதைக்களம் இல்லாத படங்கள் வெற்றி பெறும் என்ற ஒரு ஒரு துர்பாக்கியமான சூழல் தமிழ் சினிமாவுக்கு ஏற்படும் என்று எனது கருத்து. இது ரஜினி ரசிகர்களுக்கு கோபம் ஏற்படுத்தலாம். சற்று சிந்தித்து பாருங்கள். அவர்களிடம் எந்த ரசிப்பு, ஒரு பெரிய நடிப்பு திறமை இருப்பதாக தெரியவில்லை. நுணுக்கமான நடிப்பு திறமை தான் இருக்கிறதா? வித்தியாசமான கதாபாத்திரங்கள் எதுவும் எடுத்திருக்கிறாரா? தெரியவில்லை. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.